பச்சை பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக காவேரி அமராவதி கரையில இருக்கக்கூடிய அத்தனை கால்வாய்களையும் தூர்வாரி மேட்டூர் அணையில இருந்து ஆயிரம் கன அடி தண்ணீர் திறந்தாலும் karur மாவட்டத்தின் கடைசி வரை பாசன வசதியை பெறக்கூடிய வகையில வாய்க்கால்களை அனைத்தையும் தூர்வாரி கொடுத்திருக்கிறேன். ஒரு விவசாயியை பிடித்து நிறுத்தி அவருக்கு ட்ரைனிங் கொடுத்து பேச சொல்லுகிறார்கள். காவேரி கரையில இருக்கக்கூடிய வாய்க்கால்கள் தூர்வாரவில்லை, கடைமடை வரை தண்ணீர் வரவில்லை என்று அந்த விவசாயியை பார்த்து நான் கேட்கலாம் என்று இருக்கிறேன். மனசாட்சியை தொட்டு அவர் சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு நிகழ்வு நாடகம் நடந்து அரங்கேறியது நேற்று. கிட்டத்தட்ட பதினாறு பதினைந்து பதினாறு நபர்களை எழுதி கொடுத்து ரிஹர்சல் பார்த்து இன்னதான் பேச வேண்டும், இவர்தான் பேச வேண்டும் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு நாடகத்தை திமுகவினர் நேற்று கரூரில் அரங்கேற்றினார்கள். அதே இடத்திலே அதற்கு சரியான பதிலடியை நிச்சயமாக நான் அதற்கு கொடுப்பேன் என்று சொன்னால் அத்தனை திட்டங்களையும் செய்துவிட்டு மக்களை சந்திக்கிறோம். அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்திவிட்டு மக்களை சந்திக்க இருக்கிறோம். அந்த ரிகர்சல் எல்லாம் மக்களிடத்தில் எடுபடாது. புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலும் சரி, மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து மறைந்த தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசை சிறப்பாக வழிநடத்தி அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி இருக்கிறோம். கொரோனா காலத்தில் அத்தனை உதவிகளையும் கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார். ஆனால் கொரோனாவுடைய எண்ணிக்கையையும் மருத்துவம் பார்ப்பவர்களையும் இறந்தவர்களையும் முழுமையாக வெளியிட்ட ஒரு மாநிலம் தமிழகம். சரியாக மருத்துவம் பார்த்து அவர்களுக்கு அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்து அந்த அவர்களுக்கு தேவையான உதவி மருத்துவ உதவிகளை செய்ததால் தான் இன்று இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்திலே கொரோனா பாதிப்பு குறைந்த மாநிலமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் டெல்லியிலையும் அளவுக்கு மேல போய்கிட்டு இருக்குது. அன்னைக்கு பேசினவங்க இன்னைக்கு சொல்லாமல்ல, டெல்லி பாரு, கர்நாடகா பாரு, கேரளா பாருன்னு இன்னைக்கு பேச மாட்டாங்க. ஏனென்று சொன்னால் நடை அனைத்து இந்தியாவில மன அனைத்து முதலமைச்சருடைய முதலமைச்சரோடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்திலே கொரோனாவை எப்படி கையாளுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய மாநிலத்தை பாராட்டி இருக்கிறார், நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பாராட்டி இருக்கிறார் என்று சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியினுடைய நிர்வாக திறமைகளை புரிந்து கொள்ள வேண்டும்.